நீங்க சொன்னதுக்கு அப்புறம் அவனை உள்ளூர்ல வைக்கவே கூடாதுன்னு.
ம்
இப்ப நான் ஒரு பக்கம், அவங்க ஒரு பக்கங்க. இப்ப பொண்ணை வச்சுட்டு இவங்க சூலூர்லைங்க, பையனை வச்சு நான் திருச்சியிலைங்க.
ம் ம் ம்
இப்ப அவன் வந்து பய
ஹாஸ்டல்ல இல்லைங்க, ஹாஸ்டல்ல.
பிசி வரல இந்த ஜாதகத்தில், ஆடிட்டர் வரல, மெடிக்கல் வருது.
சரி சரிங்க. எனக்கு வருது.
இல்லைன்னா வெளிநாடு போகிறதுக்கான கல்வி ஏதாவது நல்ல கல்வி இருந்தால் படிக்கலாம்.
சரிங்க.
உனக்கு ஆல்ரெடி ஆர்ட் நல்ல வருமானம்
பாட்டு வருங்க. இப்ப எல்லாத்தையுமே விட்டுட்டேன்.
விட்டுட்டான். இப்போ நடுவில் நான் சொன்ன அந்த அஷ்டமத்தினி வந்து ரெண்டு வருஷம் போட்டு ஆட்டி படிச்சு,
எல் ஆமா. ஆமாங்க.
அதாவது அவன் அப்படி மாறினானாங்கிறது உங்களுக்கு ஆச்சரியமா போச்சு.
ஆமாங்க.
அவன் அவனுடைய கேரக்டர் அது கிடையாது.
கிடையாதுங்க. அவன் என்ன
அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிறகு அவன் கேரக்டர் மாறிடுச்சு இல்லையா?
கண்டிப்பாங்க. என் பையன் இப்படியாங்கிறது அதிர்ச்சியெல்லாம் ரொம்பங்க.
ம்
இப்ப பயாலஜி குரூப் தான் எடுத்திருக்காங்க.
ம் ம்
கம்ப்யூட்டர் சயின்ஸுங்க. அதான் நீட்டுக்கு சேர்த்தலான்னா அவனுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னா நான் இது பண்ணிருவேன்.
நீட்டுக்கு ஆ நூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது.
சரிங்க.
நூறு பர்சன்ட், நூறு நூற்றி இருபது பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது.
சரிங்க.
ஏன்னா இப்போ அவனுக்கு அஷ்டமச்சனி முடிஞ்சதுனால ஓகே படிக்க வைக்கலாம், தப்பு இல்லை.
சரி சரிங்க.
திருப்பி படிக்க நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட் தான், ரொம்ப போயிட்டான். நடுவில் அந்த இதாயிடுச்சு. எது படித்தாலும் மண்டையில் நிற்கல அவனுக்கு. டயத்தில் அவனு அவனுக்கு மென்டல் டார்ச்சர் ஆயிடுச்சு.
ம்.
நார்மலாக இல்லை அவன். அதுக்கு பிறகு கொஞ்சம் மாறி இருக்குது.
ஆமாங்க. கண்டிப்பா.
ரெண்டு மாசமா மாறிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் நீங்கள் நீட்டு கொண்டு போங்க, தைரியம் கொண்டு போங்க, நூறு பர்சன்ட் பாஸ் ஆகும்.
சந்தோஷம்.